ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இது உனக்கான நேரம், உன்னுடைய நேரம். உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் இந்த நிமிடத்தில் இருந்து ஆரம்பமாக போகிறது. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் உனக்காக அமைத்து தரப்போகிறேன். இப்பொழுது உன் மனதில் நீ என்ன நினைத்து கொண்டு என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அதை நான் அப்படியே உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன். எப்பொழுதெல்லாம் போராட்டத்தின் உச்சியில் நீ நின்று கொண்டிருக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் உன் மனவேதனையை குறைத்து உன்னை ஆசீர்வதிக்க என்னுடைய கரங்கள் உன்னை நோக்கி வரும். என் பிள்ளையான உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து என்னுடைய அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்தே தீருவேன். உன்னுடைய மகிழ்ச்சியிலும் ஆனந்தத்திலும் துன்பத்திலும் வேதனையிலும் சோதனையிலும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன். நீ சந்தோஷமாக இருக்கும்போது நான் உன்னை பார்த்து பூரிப்படைவேன். நீ மனவேதனையில் இருக்கும்போது உன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எப்படி தீர்க்கலாம் என்று யோசித்து உன்னுடைய வேதனைகளை தீர்ப்பதற்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருப்பேன். நான் உன்னை சுற்றி இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். அந்த நம்பிக்கையின் மூலமாக உன்னுடைய ஆசைகளும் உன்னுடைய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிராசையாக போகாது. உன்னுடைய பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றுவேன் என்ற உன்னுடைய எதிர்பார்ப்பை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என்னை நம்பும் என்னுடைய பிள்ளைகளை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். கண்டிப்பாக நான் வருவேன். உனது கண்ணீரை துடைப்பேன். உனக்கு வேண்டியதை அள்ளி அள்ளி கொடுத்து உனக்கான ஒரு சந்தோஷ செய்தியோடு விரைவில் நான் உன்னை தேடி வருவேன். பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டாலே அதை பற்றியே சிந்தித்து கொண்டு அதன் பின்னாலே ஓடிக்கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்ற நீ என்ன செய்ய வேண்டும், அதற்கான அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்று யோசித்து உன்னுடைய கவனத்தை முழுவதும் நீ அதன் பக்கமாக திசை திருப்ப வேண்டும். அதை திறம்பட செய்து கொண்டே இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் வந்த வழி தெரியாமல் திரும்பிவிடும். உன்னை விட்டு ஓடியே போய்விடும். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் பொழுது அதை எதிர்த்து போராட ஒருபொழுதும் தயங்காதே. நம்பிக்கையோடு நீ எப்பொழுது என்னை தேடி வந்தாலும் நான் அதை செய்து தர தயாராக இருக்கிறேன். உன்னுடைய மனதில் தேவையில்லாத குழப்பங்களும் பயமும் வேண்டவே வேண்டாம். நான் உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தேவையானதை யோசித்து யோசித்து செய்து கொண்டே இருப்பேன். என் மீது நம்பிக்கை வை. என் வாழ்க்கையில் எதுவும் எனக்கு நல்லதாக நடக்கவில்லையே என்று ஒருபோதும் நினைக்காதே. நன்றாக யோசித்து பார். நீ நினைத்து கொண்டிருப்பதை விட உன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
அதை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த உலகத்தில் இனி வரும் காலங்கள் எல்லாம் உன் வாழ்வில் வசந்த காலமாகவே இருக்க வேண்டும் என்று நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறினால்தான் நீ மனமகிழ்ச்சி அடைவாய் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வேலைகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். கவலைகளை எல்லாம் மறந்து என் மடியில் ஓய்வெடு என் தங்கமே. உன் மனதையும் உன் வாழ்வையும் நான் பக்குவப்படுத்தி உனக்கான விஷயங்களை சிறப்பாக முடித்து கொடுக்கிறேன். தீர்வு இல்லாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. உன் வலியை குறைப்பதற்கான ஒரு நல்ல வழியை நான் உனக்கு காட்டுகிறேன். உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கையை உன் வராகி அன்னை உனக்காகவே மாற்றித் தரப்போகிறேன். என்னை வணங்குகிற உன்னுடைய வீட்டில் தேவை என்பதே இருக்காது. உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றிய பிறகு எப்படி உனக்கு தேவை என்பது இருக்கும்? நிச்சயமாக இருக்காது தானே. எதிரியாகவே இருந்தாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் நல்ல மனிதருக்கு அழகு. என் பொக்கிஷமான குழந்தையான நீயும் அப்படிப்பட்ட எண்ணத்தை உன் மனதுக்குள் உருவாக்கிக்கொள். எப்பொழுதும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் ஜெயிக்க வேண்டும் என்று நீ என்னிடம் வந்து வேண்டுவதன் மூலமாக உன்னுடைய நல்ல குணமும் இரக்க குணமும் எனக்கு புரிகிறது. அதுதான் உன்னிடம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன்னை பற்றி மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் சிந்தித்து அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் உனக்கு நல்லது செய்யாமல் உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் நான் இருப்பேனா? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையை அழகானதாக நான் மாற்றி அமைப்பேன். உன் வாழ்வில் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உனதாக நான் மாற்றி கொடுப்பேன். யாருக்கும் துரோகம் செய்ய நினைக்காமல், யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் இருந்தாலும் பல பேரால் ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் உட்பட்ட குழந்தையாக நீ இருக்கின்றாய். யாரும் உனக்கு உதவி செய்ய வரவில்லை, அது கூட பரவாயில்லை, மேலும் மேலும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்று நீ நினைத்து வருந்தி கொண்டிருப்பது எனக்கு தெரியும். எத்தனையோ முறை மற்றவர்களுக்கு உதவி செய்த உனக்கு கஷ்டம் என்று வரும்போது உன்னை யாருமே கண்டுகொள்வதில்லை. உன் வாழ்க்கையை நீயே பார்த்துக்கொள் என்று ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள் என்று நினைக்கிறாயா? உன் மனநிலையை நான் அறிவேன். நீ என்னதான் நல்லது செய்தாலும் கூட மற்றவர்கள் உன்னை ஒதுக்கத்தான் செய்கிறார்கள், உன்னை தள்ளி வைத்து வேதனைப்படுத்துகிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. உன் வராகி அன்னை நிச்சயம் உன் மன வருத்தங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுப்பேன். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறாயே தவிர எவருடைய செயல்களையும் எவருடைய வார்த்தைகளையும் நினைத்து நீ வருத்தப்பட பிறக்கவில்லை என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கும் 1000 பேரும் ஆயிரம் விதமாக பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ வருந்தாதே. உன் மனதில் இருக்கும் கலக்கமும் பயமும் நிச்சயம் உன்னை விட்டு விலகும். உன் வராகி அன்னை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உச்சத்தை தொடும் உயர்ந்த வாழ்க்கையை உன்னை வாழ வைப்பேன். இனி எப்போதும் உனக்கு நல்ல நேரம்தான். பல தடைகளை தாண்டி நீ நிச்சயமாக உச்சத்தை தொடுவாய். தடைகளும் தடங்கல்களும் இல்லாத வாழ்க்கையை இங்கு யாருக்கும் கிடையாது. என்னுடைய பிள்ளையான உனது கனவுகளையும் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். என்னுடைய கடமை நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதையும் நினைத்து கலங்க வேண்டாம். எப்பொழுதும் நீ ஏதோ ஒரு மனக்குழப்பத்திலேயே இருக்கின்றாய். தெளிவான முகத்தோடு தெளிவான மனதோடு உன்னை காணவே நான் விரும்புகிறேன். மனதில் எவ்வளவு கஷ்டங்களை சுமந்து கொண்டு அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் நீ வாழ்வதை பார்க்கும்போது உன்னுடைய நல்ல குணத்திற்காகவும் திறமைக்காகவும் நான் சந்தோஷப்படுவதா இல்லை உன் கஷ்டத்தை நினைத்து கவலைப்படுவதா என்று எனக்கே தெரியவில்லை. ஒரு அன்னையாக நான் உன் வாழ்க்கையை சரியான முறையில் நடத்தி உனக்கு வெற்றியை கொடுக்கவே ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி பிடிப்பாய் என்று நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நிச்சயம் நீ நினைத்த நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உன் துணையாய் இருந்து ஆசீர்வதிப்பேன். நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நல்லதே நினை, நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.